உன் வாசம் வரும் வாசல் என் வாசல் உன் பூங்காவனம் வாய்ப்பேசிடும் பொல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல் பூவே செம்பூவே உன் வாசம் வரும் பூவே பூவே நிழல் நானும் நிழல் போல நானும் நடிப்போடனியும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம் கூட நிறம் மாறக்கூடும் மனம் கொண்ட காதல் தடம் மாறிடாது நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே நாள்தோறும் நெஞ்சில் நான் என்னும் தேனே என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே வாய்ப்பேசிடும் பொல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல் பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசல் என் வாசல் உன் பூங்காவனம் வாய்பே சாங்குழழ நீதான் பூவின் மடு உனை போல நானும் ஒரு பிள்ளை உனை போல நானும் மலர் சூடும் பெண்மை விதி இன்னும் நூலில் விளையாடும் நான் என்னோடு போகும் நீ வாழ்ந்து நான் தான் பார்த்தாலே போதும் இந்நாளும் இந்நாளும் உள்ளாசமே വായ്പേശുംുഴൽ നീതൊരു പൂവൻ പൂവി പൂവേമ്പ ഉൻവാസം വരും പൂവി പൂവേമ്പ ഉൻവാസം വരും வாசல் என் வாசல் உன் பூங்காவனம் வாய்பே புல்லாங்குழல் நீதான் பூவின் மடல் பூவே செம்பூவே